ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வளர்இளம் பெண் குழந்தைகள் இருக்காங்களா? இல்லைனா நீங்கள் முப்பது நாற்பது வயதை கடந்தவங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. ஆமாங்க, பெண்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய உளுந்தங்களி தாங்க. எப்படி செய்கிறதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது இடுப்பெலும்புகளுக்கு நல்லா வலு சேர்க்கக்கூடியது. பெண்கள் அனைவருக்குமே ரொம்ப தேவையானதுங்க. இந்த உளுந்தங்களி எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நமக்கு கருப்பு உளுந்து தாங்க தேவை. நான் உடைச்ச உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்தாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. அது கூடவே சுத்தமான நல்லெண்ணெய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம களி செய்கிறதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு கருப்பு உளுந்தை வறுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்து கொஞ்சம் நல்லா வறுபட ஆரம்பிக்கட்டும். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. பாருங்கள், இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் நல்லா பொரிஞ்சு வர்ற வரையும் வறுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளானது தாங்க. வாரம் ஒரு முறை குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், இப்போ அரிசியெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கருகக்கூடாது. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கருப்பு உளுந்தையும் அரிசியும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கருப்பட்டியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் நூற்றம்பது கிராம் கருப்பட்டியை நல்லா தட்டிட்டு இப்போ சேர்த்துருக்கேன். இதோட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரையை விட்டுறலாங்க. இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கட்டிகள் நல்லா கரைஞ்சா போதும். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இதை கண்டிப்பாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டியில் கல் மண் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா வடிகட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கருப்பு உளுந்து வறுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாமே நல்லாவே ஆறி வந்திருக்கும். சூடு ஆறின உடனேமே நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இது எப்படி பவுட்ரு பண்ணணும்னா நல்லா மேக்ஸிமம் எவ்வளோ பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கலாங்க.
இதே மாதிரி நீங்கள் அதிக குவான்டிட்டியில் செஞ்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாரம் ஒரு முறை களி செய்யும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாவோட நம்ம தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. மாவு கரையிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கட்டிகள் இல்லாதவாறு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா கரைச்சிட்டு நம்ம களி செய்யும்போது உங்களுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். இந்த கரைசலை இப்போ நம்ம கடாயில் சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம கிளற ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரே டைரக்ஷனில் கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் விடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு களி நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாவை தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணுங்க. அப்போது உளுந்த மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். உளுந்த மாவு வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கருப்பட்டியை உள்ளே சேர்த்துக்கிறணும். இப்போ கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாங்க. களி நல்லா கருப்பட்டியோடு சேர்ந்து நல்லா டார்க் கலராக வந்துடும். அதே மாதிரி அல்வா பதத்துக்கு பேன்லேருந்து ஒட்டாமல் வர ஸ்டேஜ் வர்ற வரையும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இடையிடையே நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த கருப்பு உளுந்தங்களியை நம்ம வாரம் ஒரு முறை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயை இடையிடையே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கிளறும் போது நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா வெந்து பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ பேனில் நல்லா ஒட்டாமல் வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் கிண்ட கிண்ட நல்லா அல்வா மாதிரி வந்துருங்க. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் ஆறவுமே நல்லா திக்காகி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்களி சூப்பராக தயாராகிருச்சு. இதே மாதிரி வீட்டில் நீங்கள் நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இதை சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு குழி பறித்து அதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு.
அடிக்கடி இடுப்பு வலி, கை கால் வலி வர்றவங்க வாரம் ஒரு முறை இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடும்போது அது எலும்புகளுக்கு நல்லாவே பலம் கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.